நீங்கள் ட்ரேடிங்கில் ப்ராஃபிட்டபிள் ஆகணும் அப்படின்னா ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நானும் வந்து ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ நான் சொல்கிற ரூல்ஸ் வந்து வேர்ல்டுலேயே டாப் ட்ரேடர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுற ரூல்ஸு. இந்த ரூல்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ப்ராஃபிட்டபிள் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. நான் சரவணா, நாலு வருஷமாக ப்ராஃபிட்டபிள் ஃபுல் டைம் ட்ரேடராக இருக்கேன். என்ஐஎஸ்எம் ரிசர்ச் அனலிஸ்ட்டாகவும் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரூல் வந்து எல்லாருமே சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இதுதான் வந்து one of the important rule. என்ன ரூல் அப்படின்னா never lose one percentage per trade. ஓகேவா? ஒரு ட்ரேடுக்கு ஒரு பர்சன்டேஜுக்கு மேலே வந்து நீங்கள் ரிஸ்க் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் ஒன் பர்சன்டேஜுங்கிறது வந்து ஆயிரரூவா. ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பெர் ட்ரேடுக்கு வந்து ரிஸ்க் எடுக்கவே கூடாது. நீங்கள் வந்து ஆப்ஷன் பையிங் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதே தான், ஆப்ஷன் செல்லிங் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதே தான். ஒன் பர்சன்டேஜுக்கு மேலே நீங்கள் வந்து ரிஸ்க். ஆப்ஷன் செல்லர்ஸ் எல்லாருமே வந்து இந்த ரூலை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் ஆப்ஷன் பையர்ஸ்னால இந்த ரூல் வந்து ஃபாலோ பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா ஆப்ஷன் பையிங்கில் வந்து லாட் சைஸ் வந்து அதிகமாக தான் இருக்குது. நிஃப்டி ஆகட்டும் பேங்க் நிஃப்டி ஆகட்டும் லாட் சைஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால இந்த ரூலை வந்து ஃபாலோ பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த ரூலை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஆப்ஷன் பையிங்லேயும் வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும். Second rule, trade with trend not with your ego. இந்த ரூலை வந்து நிறைய பேர் வந்து பிரேக் பண்ணுவாங்க. பிகினிங் ஸ்டேஜில் நானும் வந்து பிரேக் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா நான் வந்து கம்மியான டைம் ஃப்ரேமில் வந்து ட்ரெண்டை வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஆனால் அதிகமான டைம் ஃப்ரேம் போகிறப்போ அது வந்து ட்ரெண்டுக்கு ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரி இருக்கும். அந்த மிஸ்டேக் வந்து நீங்கள் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து எப்போவுமே ட்ரெண்டுக்கு ஆப்போசிட் சைடு வந்து ஆப்போசிட் சைடு இருந்தாலும் ஓகே, நம்ம ட்ரெண்டுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து இருக்கோம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து மூவிங் ஆவரேஜஸ் வந்து எடுத்துக்கலாம். மூவிங் ஆவரேஜ் டிஃப்ரெண்ட் டைம் ஃப்ரேமில் வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து ட்ரெண்டுக்கு ஆப்போசிட்டாக இல்லையான்னு வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மூவிங் ஆவரேஜுக்கு கீழே இருந்தது அப்படின்னா டவுன் ட்ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். மூவிங் ஆவரேஜ்க்கு மேலே இருந்தது அப்படின்னா அப் ட்ரெண்டுன்னு வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இது டிஃப்ரெண்ட் டைம் ஃப்ரேமில் வந்து மாறும். ஃபார் எக்ஸாம்பிள் பதினஞ்சு நிமிஷத்தில் மூவிங் ஆவரேஜுக்கு மேலே இருக்கும். ஆனால் அதுவே வந்து ஒரு நிமிஷத்துலேயோ மூணு நிமிஷத்துலேயோ வந்து மூவிங் ஆவரேஜுக்கு கீழே இருக்கும். அப்போ பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம அப் ட்ரெண்டில் இருக்கோம். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அந்த டைம் ஃப்ரேமில் வந்து நம்ம டவுன் ட்ரெண்டில் இருக்கோம். எப்போ வந்தாலும் மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகிறான் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வந்து நீங்கள் ட்ரேட் எடுக்கணும். நீங்கள் வந்து ஒரு நிமிஷத்தில் வந்து டவுன் ட்ரெண்ட் இருக்குது, மார்க்கெட் வந்து டிப் ஆகிட்டே இருக்கும் அப்படின்னெல்லாம் வந்து நீங்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடாது. இதுதான் வந்து second rule. Cut your losses at seven to eight percentage. எதுக்கு அப்படின்னா ஈக்விட்டிக்கு. ஃபியூச்சர்ஸ் அப்படின்னா ஒன் டு த்ரீ பர்சன்டேஜ்லேயே வந்து லாஸை வந்து கட் பண்ணிடணும். இது வந்து நான் சொல்லலை, இன்னொரு பெஸ்ட் ட்ரேடர் வந்து சொல்லியிருக்காரு. அவர் யார் அப்படின்னா பால் ட்ரேடர் ஜான்ஸ் அப்படிங்கிற ட்ரேடர் தான் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? Cut your losses at seven to eight percentage in stock, one to three percentage in futures. நான் ஏற்கனவே ஃபஸ்ட் ரூல் என்ன சொன்னேன், ஒரு பர்சன்டேஜ்லேயே வந்து வெளியே வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இவனும் அதே தான் வந்து சொல்கிறாரு. ஹார்டான ஸ்டாப் லாஸ் வந்து நீங்கள் வந்து வச்சுருக்கணும். ஸ்டார்டிங் ஒரு ட்ரேடு என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே இதுதான் என்னோடய லாஸ், இதுக்கு வந்தால் கன்ஃபார்ம் வந்து நான் வந்து எக்ஸிட் ஆயிடுவேன் அப்படிங்கிற ரூலை வந்து நீங்கள் செட் பண்ணியிருக்கணும். அப்போனா தான் வந்து நீங்கள் வந்து லாங் டேர்முக்கு வந்து ட்ரேடிங்கில் வந்து சர்வைவ் ஆக முடியும். இல்லைன்னா வந்து லாங் டேர்ம் ட்ரேடிங்கில் கன்ஃபார்ம் வந்து சர்வை ஆக முடியாது. லாஸஸ் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களோட லாங் டைம் கேம் வந்து இருக்குது. நீங்கள் ஸ்டார்டிங்கே வந்து லாஸ் இவ்வளோ தான் டிஃபைன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா கன்ஃபார்ம் நீங்கள் வந்து ட்ரேடிங் விட்டு வெளியவே போக மாட்டீங்க. நீங்கள் வந்து அடுத்தடுத்து லேர்ன் பண்ணிவிட்டு உங்கள் லாஸஸ் வந்து கம்மியாகிட்டே இருக்கும். அடுத்து வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ப்ராஃபிட்டபிள் ஆக ஆரம்பிச்சிருவீங்க. Fourth rule, let winners ride. இது வந்து இம்பார்ட்டண்டான ரூல். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து பிரேக் ஈவன்லேருந்து ப்ராஃபிட்டபிள் ஆயிடுவாங்க, ஆனால் பெரிய ப்ராஃபிட் வந்து எடுக்க முடியாது. ஏன் பெரிய ப்ராஃபிட் வந்து எடுக்க முடியாது அப்படின்னா அவங்ககிட்ட ஒரு ப்ராப்பரான சிஸ்டம் வந்து இருக்காது. என்ன சிஸ்டம் அப்படின்னா ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ்க்கு வந்து ஒரு ப்ராப்பரான சிஸ்டம் வந்து இருக்காது. அதனாலேயே வந்து அவங்க ப்ராஃபிட் பார்த்த உடனே வந்து வெளியே வந்துடுவாங்க. அதனால நீங்கள் ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ்க்கு வந்து ஒரு சிஸ்டம் வந்து ஃபார்ம் பண்ணணும். ஓகே, இதுதான் வந்து என்னோடய ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ் சிஸ்டம், இதை தாண்டி வந்து கீழே வந்துருச்சு அப்படின்னா நான் வந்து எக்ஸிட் ஆயிடுவேன் அப்படிங்கிற சிஸ்டம் வந்து வேணும். சிஸ்டம் அப்படிங்கிற சொல்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி வைஸ் சொல்கிறேன் நான். ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ்க்குன்னு வந்து நிறைய இண்டிகேட்டர்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் அந்த இண்டிகேட்டர்ஸும் வந்து யூஸ் பண்ணலாம். Fifth rule, volatility decides your position size. இந்த ரூல் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது, முக்கியமாக பிகினர் ட்ரேடர்ஸ்க்கு வந்து தெரியாது. எல்லா டைமும் வந்து ஒரே லாட்டு இல்லை ஒரே குவான்டிட்டி வந்து பையோ செல்லோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அது வந்து கரெக்டான டைம் வந்து கிடையாது. நமக்கு ஏற்ற மாதிரி வாலட்டிலிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து பொசிஷன் சைஸை வந்து அதிகப்படுத்திக்கலாம். வாலட்டிலிட்டி வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா பொசிஷன் சைஸ் வந்து கம்மி தான் பண்ணணும். ஏன் அப்படின்னா வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்தது அப்படின்னா மூவ்மெண்ட் அதிகமாக இருக்கும். மூவ்மெண்ட் வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா ஸ்டாப் லாஸ் சான்சஸ் இருக்குது. நான் வந்து ஒன் சைடு மூவ்மெண்ட் இல்லை, டபுள் சைட்லேயும் மூவ்மெண்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதனால வாலட்டிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து நீங்கள் பொசிஷன் சைஸ் வந்து வைக்கணுமே தவிர ஸ்டாண்டர்டாக ஒரே சைஸ் வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணக்கூடாது. வாலட்டிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களோட பொசிஷன் சைஸை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். Sixth rule, no trading after big loss. இந்த ரூல் வந்து one of the most important rule. இதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணியே ஆகணும். கன்ஃபார்ம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஒரு பெரிய லாஸ் வந்து ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ட்ரேட் எடுக்காதீங்க. இப்போ டேயில் வந்து அந்த லாஸ் வந்து ஆயிடுச்சு அப்படின்னா ட்ரேட் எடுக்காதீங்க. சிஸ்டம் வந்து மூடி வச்சுட்டு அடுத்த நாள் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். அந்த ஈவினிங் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணி என்ன வந்து லாஸ் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். அதுக்கு அடுத்த நாள் வந்து ட்ரேட் எடுக்காதீங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து ட்ரேட் எடுங்க. ஆனால் அதே பொசிஷன் சைஸில் வந்து நீங்கள் வந்து எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய லாஸ் வந்து வாங்கியிருக்கீங்க. அப்போ உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் வந்து ரொம்பவே டவுனாக இருக்கும். இப்போதைக்கு நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவலை வந்து ஏற்றுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ட்ரேடாக வந்து பண்ணணும். சின்ன சின்ன ட்ரேடாக பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம கான்ஃபிடென்ட் வந்து பில்ட் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நார்மல் பொசிஷன் சைஸில் வந்து போய்க்கலாம். நார்மலாக எப்பவும் போல் போ போகிற பொசிஷன் சைஸில் வந்து போகக்கூடாது. இதுதான் வந்து sixth rule. Seventh rule, fundamental set direction, technical set timing. ஓகேவா? ஃபண்டமெண்டல் தான் வந்து மார்க்கெட் எந்த பக்கம் மூவ் ஆகுது அப்படிங்கிற டைரக்ஷன் வந்து சொல்லும்.
டெக்னிக்கல் வந்து நமக்கு எந்த டைமில் வந்து மூவ் ஆகும், எதை பிரேக் பண்ணக்கப்புறம் மூவ் ஆகும் அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து சொல்லும். ஸோ நீங்கள் வந்து Trading பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபண்டமெண்டல்ஸும் வந்து தெரியணும். ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்து எதாவது stock ட்ரேட், ஓகே இந்த stock வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க, இல்லை ஸ்பிளிட்டு ஆக போகுது, இதுக்கு வந்து பையிங் அதிகமாக இருக்குது, ப்ராஃபிட் வந்து அதிகமாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத எல்லாமே வந்து தெரியணும். இதுவே வந்து நீங்கள் நிஃப்டியில் ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்தால் நியூஸ் ஃப்ளோ வந்து இருக்கா, யூஎஸில் வந்து நியூஸ் ஃப்ளோ ஏதாவது இருக்கா, நமக்கு வந்து நியூஸ் ஃப்ளோ ஏதாவது இருக்கா அப்படிங்கிற எல்லா ஃபண்டமெண்டல்ஸும் வந்து தெரியணும். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் இதுவும் வந்து ஒரு பார்ட்டு தான். கம்பெனி எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுது, இல்லை நியூஸ் ஏதாச்சும் இருக்கா, ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்களா இல்லை லாஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது எல்லாமே ஃபண்டமெண்டல்ஸ் தான் வந்து டேரக்ஷனை வந்து செட் பண்ணும். டெக்னிக்கல் வந்து எந்த டைமிங்கில் வந்து போகும் அப்படிங்கிறத வந்து நமக்கு சொல்லும். இதுதான் வந்து seventh rule. Eighth rule, avoid cheap stock and option. இந்த மிஸ்டேக் வந்து நிறைய பிகினர் ட்ரேடர்ஸ் வந்து பண்ணுவாங்க. நான் வந்து ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஷேர் வாங்கி வைக்கிறேன், ஒரு வந்து ஆயிரம் குவான்டிட்டி வந்து வாங்கி வைக்கிறேன், அது வந்து அஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபா போனாலும் எனக்கு வந்து ப்ராஃபிட் வந்துடுமே அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வந்து, ஆனால் அது வந்து எப்போவுமே வந்து ஒர்க் ஆகாது. அப்படி ஒர்க் ஆகிற மாதிரி இருந்தால் எல்லாருமே வந்து அதை பண்ணிடுவாங்க. பெரிய பெரிய கேபிட்டல் இருக்கிற எல்லாருமே வந்து அதை பண்ணிடுவாங்க. அதனால அப்படி மட்டும் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி ஆப்ஷன்ஸ்லேயும் நான் வந்து ஏழு ரூபாய்க்கு தான் வந்து ஆப்ஷன் வாங்குறேன், இல்லை பத்து ரூபாய்க்கு தான் வந்து ஆப்ஷன் வாங்குறேன், அதனால் எனக்கு வந்து லாஸ் வந்து கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் வந்து இருப்பாங்க. நீங்கள் ட்ரேடிங்குள்ளே வந்துட்டாலும் stock மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டாலும் எல்லாமே வந்து பர்சன்டேஜ் வைஸ் தான் வந்து பார்க்கணும். இப்போது நீங்கள் அஞ்சு ரூபாய்க்கு stock வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அது ரெண்டாயிரம் ரூபா கீழே இறங்கியிருக்கு அப்படின்னா அது வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வந்து இறங்கியிருக்கு. வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் இறங்கலை, ஐம்பது பர்சன்டேஜ் வந்து இறங்கியிருக்கு. இப்படி தான் வந்து கால்குலேட் பண்ணணுமே தவிர ருப்பீஸ் டேமில் வந்து நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணவே கூடாது. அதே மாதிரி தான் ஆப்ஷன்ஸ்லேயும் நீங்கள் வந்து சீப்பான ஆப்ஷன்ஸ் வந்து பை பண்ணால் நீங்கள் வந்து பணக்காரர்களாகலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்காதீங்க. அப்படி வந்து ஆகவே முடியாது. Ninth rule, Friday profit taking rule. நீங்கள் வந்து பொசிஷன் வந்து வச்சுருக்கீங்க, ஆல்ரெடி வந்து ப்ராஃபிட்டில் வந்து இருந்தது அப்படின்னா ஃப்ரைடே வந்து மோஸ்ட்லி வந்து க்ளோஸ் பண்ணிடுவீங்க. நீங்கள் வந்து ஆப்ஷன் பையிங் பண்ணுற மாதிரி இருந்தால். ஏன் அப்படின்னா சனி ஞாயிறு வந்து லீவ், மார்க்கெட்டுக்கு வந்து லீவாக இருக்கும். திங்கக்கிழமை வந்து மார்க்கெட் வந்து எப்படி ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தெரியாது. உங்களுக்கு வந்து டிகேவும் வந்து அதிகமாக இருக்கும். மா மண்டே வந்து டிகேவும் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வீக்கெண்டில் வந்து தயவு செய்து வந்து ஆப்ஷன்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணிடாதீங்க. D tenth rule, journal religiously. இந்த ரூலை வந்து எல்லா ட்ரேடரும் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இந்த ரூலை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து என்ன ட்ரேட் எடுக்கிறீங்க, என்ன மைண்ட் செட்டில் இருக்கீங்க, மார்க்கெட் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு ஜேர்னல் வந்து இருக்கணும். ஜேர்னல் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரேடை வந்து ரிவ்யூ பண்ண முடியாது. ரிவ்யூ பண்ணலை அப்படின்னா அதோட இப்போது ரிவ்யூ பண்ண முடியல அப்படின்னா உங்களோட ட்ரேடிங் ஸ்டைலை வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியாது. நீங்கள் என்ன ட்ரேட் எடுத்துகிட்டு இருக்கீங்களோ அதே ட்ரேடில் தான் வந்து இருப்பீங்க. என்ன மைண்ட் செட்டில் இருக்கீங்களோ அதே மைண்ட் செட்டில் தான் வந்து இருப்பீங்க. நீங்கள் அது ப்ராஃபிட்டபிளாகவே இருந்தாலும் நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ணணும். ஏன் வந்து ப்ராஃபிட் வந்தது அப்படிங்கிறத ஜேர்னல் பண்ணணும். ஏன் வந்து லாஸ் பண்ணது, ஏன் வந்து லாஸ் வந்தது அப்படிங்கிறத ஜேர்னல் பண்ணணும். அதே மாதிரி இதை தவிர்த்து வேறு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததா, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நான் வந்து எடுக்காமல் விட்டுட்டேன் அப்படிங்கிறதும் வந்து ஜேர்னல் பண்ணும். ஜேர்னல் பண்ணால் ஓகே இதெல்லாம் தான் வந்து என் சைடில் வந்து மிஸ்டேக் ஆகுது அப்படின்னு year on year day by day வந்து நீங்கள் இம்ப்ரூவ் ஆகிட்டே வந்து போகலாம். நான் வந்து பர்சனலாக இதை வந்து பார்த்துருக்கேன். நான் ஜேர்னல் பண்ண ஆரம்பிச்சிலேருந்து என்னோடய ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ் ஆச்சு. என்னோடய சைக்காலஜியும் வந்து இம்ப்ரூவ் ஆச்சு. நான் வந்து ட்ரேட் எடுக்கிறப்போ ரொம்ப காம் மைண்ட் செட்டில் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து இவ்வளோ தான் ப்ராஃபிட் வரும், இவ்வளோ தான் லாஸ் வரும், இந்த வீக்கில் வந்து இப்படி தான் ஆகும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து வந்துருச்சு. அதனால நான் வந்து ட்ரேட் எடுக்கிறது வந்து ரொம்ப காம் மைண்ட் செட்டில் தான் வந்து எடுப்பேன். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது பர்சனலான ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, அது வந்து எனக்கு நல்லா ஒர்க் ஆகுது அப்படின்னாலும் கமெண்ட் போடுங்க. நம்மளோட சேனலோட கோல் வந்து என்னவாக இருக்கணும் அப்படின்னா எல்லா ட்ரேடர்ஸ் வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளோட சேனலோட கோல். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து என்னோடய WhatsApp நம்பருக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வந்து ரிப்ளை கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.